ஸ்கூல்ல ஒரு அம்மா ஆனுவல் டேல ஒரு அம்மாக்கு என்ன ஆசை, தான் பையனை இந்த கர்ணன் வேஷம் போட்டு நடிக்க வைக்கணும்னு ஆசை. அதனால முத நாள் இந்த கர்ணன் படத்தை போட்டு காமிச்சிருக்காங்க, கர்ணன் எப்படிப்பட்டவன் பாருப்பான். இப்ப மறுநாள் போய் டீச்சர்கிட்ட கேட்கறாங்க, டீச்சர் இந்த கர்ணன் வேஷம் போடணும் டீச்சர், என் பையனுக்கு எவ்வளவு காசாகும்? டீச்சர் சொல்றாங்க, இந்த கவச குண்டலம், கத்தி, கிரீடம் எல்லாம் சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டிட்டீங்கன்னா நாங்களே எல்லாம் பண்ணிடுவோம். இந்த பையன் சொல்றான், அம்மா இந்த கர்ணனை நான் அடுத்த வருஷம் நடிச்சுக்கிட்டாமா, அடுத்த வருஷம் கர்ணனை நடிக்க ஏன்டா அப்படின்னு கேட்கறாங்க. அம்மா என் ஃப்ரெண்டு செல்வோன்னு என் ஃப்ரெண்டுமா, அவனால ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலம்மா, டெய்லி கிளாஸுக்கு வெளியே நிக்க வைக்கிறாங்க, அவங்க அப்பா கூலி வேலை செய்யறாருமா, அவரால் காசு கட்ட முடியலம்மா, இந்த ஆறாயிரத்தி ஐநூறு ரூபால ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன்னா நான் அவனுக்கு ஃபீஸ் கட்டிடுவேம்மா, என் கூட படிக்கிற பையன்மா, என் பக்கத்துல உட்காந்துருக்கிற பையன் வெளியே நிக்கிறத என்னால தாங்க முடியலம்மா, நான் அடுத்த வருஷம் கர்ணனா நடிச்சுக்கிறேன், இந்த வருஷம் செல்வத்துக்கு ஃபீஸ் கட்டுவோமாமான்னு கேட்டான். அந்த அம்மா வாரி அணைத்து கொண்டு சொன்னாங்க, நான் உன்னை உனக்கு கர்ணனாக வேஷம் போடணும்னு நினைச்சையா, நீ கர்ணனாவே பிறந்திருக்கியா. இயல்வது கரவேல். கொடுங்கய்யா, கொடுத்தா மனசு ஆரோக்கியமாயிடும். கொடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, கொடுக்கிறவனை தடுக்காதப்பா. நாங்க அடுத்த குறள் ஈவது விளக்கே. நம்மாலும் கொடுக்கவும் மாட்டான், கொடுக்கிறவன்ட்ட வந்து ஆயிரம் விஷயம் சொல்லுவான்.